அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். மேடையிலே கணங்களெல்லாம், சித்த கணங்களெல்லாம், சிவகணங்களெல்லாம், உயர் கணங்களெல்லாம், உன்னத கணங்களெல்லாம், உத்தம கணங்களெல்லாம் சிவத்தை சூழ்ந்து நின்று சிவ கைலாய நிலை கொண்டு பூலோக கைலாயமாக பொதிகை மலையும் ஆற்றலும் இணைந்து தவசித்தனாம் உயர் சித்தனாம் அகத்தியம் பரவி நிற்க, அற்புதம் நிகழ்ந்து நிற்க, பிரபஞ்ச மகா சபையின் அற்புதமான பரிவார பேராற்றலுடன் 33 கோடி தேவர்கள், ஈரேழு 14 லோகங்களில் உள்ளவர்கள், 27,000 கோடி திருமுருக தலங்களின் ஆற்றலையெல்லாம் ஒன்றிணைத்து உயர் கைலாயத்துடன் பார்க்கடலுடன் அற்புதமான மகா ஆற்றல்களையெல்லாம் வலம் வரச் செய்து இவ்வெல்லையிலே உயர்வான உன்னதமான உத்தமமான நிகரில்லாத நிலையான பயணம் அதை தொடங்கிவிட்ட நிலை மாறும் உலகிலே நிலை மாறி நிற்கின்ற மனிதர்கள் உள்ளாக புகுந்து நிலையான பயணம் அதை, நித்தியமான பயணம் அதை, சத்தியமான பயணமதை, உயர்வான பயணமதை, உன்னதமான பயணமதை, உத்தமமான பயணமதை, உயர் தர்ம யுகத்தை படைக்கின்ற அற்புதமான வழித்தடத்தை ஒவ்வொரு மாந்தனின் சிந்தைக்குள்ளும் அவன் சரீரத்துக்குள்ளும் அற்புதமாக புகுத்தி வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் வேறறுத்து வேண்டியதை மட்டும் அவன் சிந்தைக்குள் புகுத்தி சிவசபை நாட வைத்து, சிதமகா சபையை நாட வைத்து, உயர் சபையை நாட வைத்து, உன்னதமான உத்தமமான மகத்துவமிக்க மகேஸ்வரன் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அகத்தியம் பரவி அமர் தலமாகிய திருமுருகன் பரந்தாமன் அற்புதமான பேராற்றல்கள்லாம் பிரம்மதேவன் அமர்ந்து அத்துணை நிலைகளையும் எழுதி வைக்கின்ற உண்மையான உயர் உத்தம தர்மராஜன் தன் பணி தனை கொடுத்து அமர்ந்த அற்புத தல நிலை கண்டு, உயர்நிலை கண்டு, உன்னத நிலை கண்டு, உத்தம நிலை கண்டு பயணப்படுகின்ற சபையின் அங்கத்தினர்களாக அவர்களை இணைத்து அற்புதமாக உயர்வான உன்னதமான தர்ம யுகத்தை படைக்கின்ற அற்புதமான பயணத்திலே வந்து கலந்து கொண்ட யாவரையும் மீண்டும் அந்தி பொழுதிலே அற்புத நேரத்திலே பகலவன் மறைந்து நல் இரவு நோக்கிய இனிய பயணத்திலே இனிமை பொழுதிலே அற்புதமாக ஆனந்த கோலம் கொண்டு அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற அத்தனை கணங்களும் அத்தகைய நிலையிலே அமர்ந்திருக்கின்ற இத்தகைய இரவு நோக்கி பயணத்திலே இனிமையான பயணத்திலே இறை சாரல், இறை ஆன்மீக சாரல், இறை ஞான சாரல், சித்த ஆன்மீக அற்புதமான நிகழ்வுகள் நடந்தேறி சாரல் மலையாக, அது உயர் மலையாக, உன்னத மலையாக, உயர் நிலைக்கு தடையாக இருக்கின்ற பஞ்ச நிலைகளையும் கட்டுப்படுத்தி அற்புதமான மிதமான தட்ப வெட்ப நிலையிலே அத்தகைய நிலையிலே சித்தர்களும் தேவர்களும் அமர்ந்து உரை நிகழ்த்தி வருகின்ற உன்னதமான உயர் சூட்சமம் நடந்து வருகின்ற அற்புதமான தலமதிலே இரவு முழுவதும் அகத்திய பெருமான் ஆனந்த கோலத்திலே மக்களுடன் மக்களாக மகிழ்ந்திருந்து உயர் ஆன்ம ஈக வினாக்களுக்கு, ஞான சம்பந்தமான வினாக்களுக்கு அற்புதமான வினாக்களை அனைத்து தெய்வங்களையும் அற்புதமாக நீங்கள் விரும்புகின்ற சித்தர்கள் தேவர்களை அழைத்து பேசுகின்ற அற்புதமான நிகழ்வு எங்கும் காணா நிகழ்வாக, யாருக்கும் கிட்டிடாத நிகழ்வாக, எவ்வேளையிலும் நடைபெறாத நிகழ்வாக நடைபெற இருக்கின்றது என்பதை யாவருக்கும் உணர்த்தி அவரவர்களும் தங்களுக்குள் தோன்றுகின்ற ஆன்ம ஈக நல் ஞான சம்பந்தப்பட்ட தன் பயண நிலைகளிலே இறை நிலை நோக்கி பயணப்படுகின்ற அற்புதமான தருணம் அதிலே நிகழ்ந்து வருகின்ற அத்தகைய நிலைதனை கேட்டு, சந்தேக நிலை கேட்டு, தெளிவான விளக்க நிலைகளை தேவர்களிடத்திலும் சித்தர்களிடத்திலும் கண்ட கனவின் பலன் நிலைகளை சிறு வயதில் கூட நீங்கள் தெய்வீக சம்பந்தமான கனவுகள் பார்த்துருந்தாலும் சரி, உங்கள் இல்லங்களில் தெய்வீக நிகழ்வுகள் ஏதாச்சும் நடந்திருந்து அதுக்கு விடை தெரியாமல் நீங்கள் இருந்தாலும் சரி, இது எப்படி நடந்தது, இந்த அதிசயம் எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு இங்கே வந்தே ஏகப்பட்ட ஆட்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அது சம்பந்தம், ஏன்னா எனக்கு ஆன்மீக வினாக்கள் கேட்க தெரியாது, ஞான சம்பந்தப்பட்ட வினாக்கள் கேட்க தெரியாதுன்னு அப்படிங்கிற சந்தர்ப்பத்தை இன்றைக்கி பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற தெய்வங்கள் வந்து, நினைக்கிற சித்தர்கள் வந்து பேசும் நிகழ்வுகள் தொடங்க இருக்குது. நாளைக்கும் அந்த நிகழ்வுகள் அற்புதமான நிகழ்வும். நாளை காலையிலையும் உங்களை அந்த குற்றால நிலையில் உள்ள அருவிகளில் குளிக்க வச்சு மனம் குளிர்ந்து முகம் குளிர்ந்து அகம் குளிர்ந்து இருக்கின்ற அற்புதமான தருணம் அதில் அகத்திய பெருமான் மீண்டும் பேச வருவார் அப்படிங்கிறத சொல்லி இப்போ இனிமையான சந்தர்ப்பத்திலே இனிய நற்சச்சங்க பெருவிழா துவங்குகின்றது என்பதை கூறி வணங்கி அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, ஜெகப்பிரபஞ்சத்தை வணங்கி விஸ்வமித்திர மகரிஷியை வணங்கி வரவேற்று அமர வைத்து திருவடிகளை மலர் நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய பூஜை முறைகளால் சூட்சமத்திலே நிகழ்த்தி அற்புதமான தீப தூப ஆதாரண நிலைகளை எல்லாம் காட்டி அவர்களை அமர வைத்து மேலிருந்து விண்ணோர்கள் மலர் மலை பொழிந்து நிற்க மகத்துவமிக்க அமர் கணங்களெல்லாம் அமர்ந்திருக்க அற்புதமான உயர் நாத ஒளியை பெருக்கி உன்னதமான நிகழ்வை நிகழ்த்த ஆரம்பிக்க, அதாவது தொடங்க, அற்புதமான மங்கள ஓசைதனை எழுப்ப எல்லாரும் கேட்டுக்கோ. அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பிரபஞ்சமே வருக என அகத்தியத்தை வரவேற்று, அற்புதமான விஸ்வமித்ர மகரிஷியை வரவேற்று, அற்புதமாக அருள் ஞான சாரல் மலை பொழிய இருவரின் திருவடிகளை அனைத்து சீடர்களும் தங்கள் சரண் கொண்ட நிலைதனை சமர்ப்பணம் செய்து அற்புதமான நிகழ்வு தொடங்க, அரிய நிகழ்வு தொடங்க, உயர்வான உன்னதமான நிகழ்வுகள் தொடங்க, உயர் சீடர்கள் யாவரும் வேண்டி நிற்க அகத்தியனை வேண்டி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ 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 நமக.
ஆதி நிலை கொண்ட அதிகாலை நிலைதனிலிருந்து பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதினிலிருந்து உயர் கணங்கள் உன்னத இறை பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் புடைசூழ ஏற்றமிகு சற்சங்க பெருவிழா கண்டவனே, சிவத்தை கண்டவனை கொண்டவனே, அவனை கொண்டதால் இப்பிரபஞ்சத்தை ஆளும் தகுதிதனை பெற்ற நிலைதனில் பேராற்றலாய் அமர்ந்து அருட்சங்க பெருவிழா காண்கின்ற நிலைதனில் ஆதவன் அவன் தன் மறை நிலை கொண்டு அமிழ்ந்திருக்க ஏற்றங்கொண்ட அருள்நாத ஒளிவெள்ளம் அவ் ஆதவனின் ஒளிவெள்ளத்திற்கு ஈடான அற்புத ஆற்றல் வெள்ளமதை பாய்ச்சி இருக்க அவ்வொளிவெள்ளத்தின் நடுவே ஜொலிக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை பெறுவதில் பெரும் பேறு பெற்ற சீடர்கள் மத்தியில் அகத்தியன் யாம் அமர்வதில் அகமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை பெற்ற பேறு பிரபஞ்ச பேரென்று யாம் உரைக்க அது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளும் சீடர்கள் மத்தியில் அகத்தியன் யாம் அருள்நிலை மகிழ்வோடு அந்திமகா வேளை கடந்து இரவு நோக்கிய நற்பயணம் மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகாசபை காலமாக இக்காலமதை அகத்தியன் மாற்றி உனையேற்று அமர்ந்திருப்போர் நடுவில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நிலை கொண்டு பார்ப்பவன், ஒரு நிலை கொண்டு சிவசபையை பார்ப்பவன் அந்நிலையில் பயணிக்கின்ற பொழுது அவனை மாற்று நிலை அஞ்சுவதில்லை, அண்டுவதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையோடு பயணப்படும் சீடர்களே, முதல் நிலை நாள் பயணமாக சச்சங்க பயணம் கண்டு ஏற்றமிகு பெருவிழாதனில் தன்னை இணைத்து பிரபஞ்ச மழையில் நனைந்து அருள் ஆதி நிலை பரவி நிற்கின்ற அற்புத அதிகாலை வேலை முதல் திரு கைலாய தலமாக இத்தலமதை மாற்றி அமர்ந்திருக்கும் தேவர்களோடு சித்தர்களோடு அமர்ந்திருக்கும் சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் காணலாம் நடைபெறும் நிகழ்வில் சிறு சிறு அலட்சிய நிலை இருக்கும். அருள் சொற்பொழிவாளர்கள் ஆற்றுகின்ற அத்தகைய ஒளி நிலைதனை கேட்கின்றவர்கள் கூட ஒரு சிறு நொடி தன்னுடைய கவனம் அதை சிதற விடுவார்கள் அங்குமிங்கும். ஆனால் பிரபஞ்சம் உரையாற்றுகின்றது, பிரபஞ்சத்தை ஆள்கின்றவன் உரையாற்றுகின்றான், பிரபஞ்சத்தை ஆள்கின்ற தகுதிதனை வழங்கிய அகத்தியன் உரையாற்றுகின்றான் என்ற அந்நிலையில் அகத்தியனின் திருவாய்தனை உற்று நோக்குகின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் சரணாகதி தத்துவத்தின் இலக்கணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன கூறப் போகின்றான் சித்தன், என்ன கூற விளைகின்றான் அகத்தியன், எதை கண்டிக்கப் போகின்றான் விஸ்வாமித்திரன் என்ற எதிர்பார்ப்பு நிலை கொண்டு எதிர் பிரதிபலன் எதிர்பாராது அமர்ந்திருக்கும் சீடர்கள் மத்தியில் அகத்தியன் அமர்வதில் அகமகிழ் அடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னத உயர் அந்திமகா வேலைதனில் ஏற்றமிகு சற்சங்க பெருவிழாக்களில் சித்தர்கள் உரைத்த உரையாசிக்குள்ளிருந்தும் தான் பயணப்படுகின்ற பயண நிலைகளுக்குள்ளிருந்தும் ஏற்படுகின்ற ஞான விளக்க வினாக்களை நீங்கள் உதிர்க்கின்ற பொழுது விடைகளை ஆற்றல் கொண்டு மந்தி உதிர்க்கின்ற நாவல் பழங்களாக உதிர்க்க சித்தர்கள் காத்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வானரங்கள் சிந்துகின்ற கனிகளுக்கு மந்தி வந்து கெஞ்சும் மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சி நிற்பார்கள் என்கின்ற அற்புதமான கவிஞர்களின் உரையாடல் தவழ்ந்தோங்குகின்ற குற்றாலீஸ்வரன் அமர்ந்து அருள்பாலிக்கின்ற இத்தலமதிலே ஏற்றமிகு நிலையாய் அமர்ந்திருப்போர்களே, இதுபோன்று ஒரு அருள் அமர் நிலை எங்கும் பிரபஞ்சத்தில் காண இயலாதென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருப்போர்கள் பார்வை வேறு திசை சென்றாலும் செவி அகத்தியனோடு அமர்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன கூற போகிறது பிரபஞ்ச மகாசபையின் சற்சங்க விழா ஆசி ஒளி என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றது பிரபஞ்சம்.
ஓம் அகத்தீசாய நம.
சென்றிருக்கின்றார்கள் குற்றால தலம் நோக்கி, கண்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்கும் அமர்ந்திருக்கும் சீடர்கள் வரிசையாக காண்கின்ற ஆசி நிலைகளில் குற்றால தலமதில் என்ன உரைக்கப் போகின்றார்கள்? ஏனெனில் இத்தலத்தில் வந்து அமர்வது அகத்தியன் மட்டுமல்ல, சிவமகா வாலை சித்தன் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் எங்கும் இருக்கும் சீடர்களின் ஆன்மாக்கள் வந்து அமர்ந்திருக்கின்றன என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருப்பவர்கள் ஒரு 100 120 எண்ணிக்கைக்குள் இருந்த பொழுதும் அமர்ந்திருக்கும் ஆன்மாக்கள் கோடிக்கணக்காவை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். நிலை சாதனத்தின் மூலமாக, பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக வந்த வண்ணம் இருக்கின்றது விமர்சன நிலைகள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதற்குள் வந்திருக்கும் அவரவர்களுடைய அலைபேசிக்கு வந்திருக்கும் என்ன நிகழ்கின்றது அங்கு? உண்மையான இறை நிகழ்வு நிகழ்கின்றது இன்று என்று உரையுங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாங்கள் இறையோடு பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம், இறையோடு அமர்ந்திருக்கின்றோம், இறையோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம், சிவத்தோடு அருவிகளில் குளியலிட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்று கூறுங்கள் தைரியமாக, அது நிதர்சனம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழைத்து செல்வது அகத்தியன், உடனிருப்பவன் சிவமகா வாலை சித்தன், பாதுகாவல் செய்பவன் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் என்று வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமிகு அந்திமகா வேலைதனில் அருள்கான மலையில் நனைய வைத்த அத்தகைய நிகழ்வுகளை வாரி வழங்கிய அவர்களுக்கும் அகத்தியன் யாம் நன்றிகள் பாராட்டி, ஏற்றமிகு நற்கான மலை வாலை சித்தனை வாழ்த்துகின்ற பொழுதும், வாலை சித்தனுடைய ஆசான் அகத்தியனை வாழ்த்துகின்ற பொழுதும், அகத்தியனின் ஆசான் திருமுருகப் பெருமானை வாழ்த்துகின்ற பொழுதும் உள்ளிருந்து எழுகின்ற ஆனந்தம் அகத்திய ஆனந்தம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனந்த நிலை நோக்கிய அற்புதமான பயணம். வாழ்வது இகலோகத்தில் இல்லை எம் சீடர்கள் உரைக்கின்றோம் மறுபடியும். எம் சீடர்கள் இகலோகத்தில் வாழவில்லை, பரலோகம் அதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பெருமிதப்படுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் வாழும் வாழ்வியல் கலை நிலைகளை அருள் நிலையாய் கற்றுக்கொண்டு, சித்தனிடமிருந்து கற்றுக்கொண்டு வாழ்கின்ற காலம் அதில் தன் வயோதிக நிலை நோக்கிய காலம் வரை காத்திராமல் அற்புதமாக இளவயது நிலையிலேயே ஞானத்தை பரப்புகின்ற அற்புதமான சீடர்கள் மத்தியில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னதமாக உயர்நிலை கொண்ட ஞானத்தை கற்றுக்கொண்ட சீடர்கள், கற்றுக்கொண்டிருக்கும் சீடர்கள், கற்றுக் கொடுக்க போகும் சீடர்களோடு அகத்தியன் அமர்வதில் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே இத்தலம் நோக்கி வாருங்கள் என்று அகத்தியன் அறைகூவலிட்டு அழைப்பு விடுத்தோம் பல்வேறு சச்சங்க நிகழ்வுகளில். ஏனெனில் எங்கும் இல்லாத அகத்தியன் ஆற்றலை இங்கு காணலாம் என்று உரைத்தோமே, கண்டீர்கள் அல்லவா ஆற்றலை அதிகாலை வேளையில். ஏற்றமிகு பிரபஞ்ச நிகழ்வுகளை எல்லாம் தனக்குள் கிரகித்துக் கொண்டு பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான சச்சங்க பெருநிலை கொண்ட விழா இதுவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
விஸ்வாமித்திரன் என்னும் அற்புதமான சித்தன் உள்ளூர அமர்ந்து ஆசி கொடுக்கும் சபை எம் சபை மட்டுமே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனிடம் இருந்த சீற்றத்தை மட்டுமே உணரலாம், சீர்மிகு ஆசிகளை சிவசூட்சம நூலிலிருந்து மட்டுமே பெறலாம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட அற்புதமான சித்தர்கள் வலம் வரும் சபைதனிலே சீடர்களாக வலம் வருவோர் யாவரும் வரும் காலமதிலே சிரஞ்சீவி நிலை பெறுவது உறுதி என்று அகத்தியன் யாம் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சீடர் செல்லும் வழியெங்கும் அவன் காலடி பட்ட மண்ணெடுத்து நெற்றியில் பூசும் காலம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் சொல்லும் சொல் பலிக்கும், அவன் கொடுக்கும் திருநீரு நவபாசான நிலை கொண்டு அவன் அருள் நிலையாய மாற்றி நிற்கும், பிணிகளை தீர்த்து வைக்கும் என்பது உறுதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது எவ்வேளைதனில் நல்ல அடிபணிவு சரணாகதி நிலையோடு சித்தனை இறையாக சிவமாக ஏற்றுக்கொண்டு உண்மையாக முழுவதும் முழு நிலையாய் முதல் நிலையாய் வலம் வருகின்ற பொழுது நிச்சயம் அது நிகழ்ந்தேறி வருகின்றது என்பதை அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நிகழ்கின்றதா இல்லையா சீடர்களே? உரைக்கும் உரை பலிக்கும். ஏனெனில் உரைக்கும் உரை அது உன்னுரை அல்ல, அது அகத்தியன் உரை, ஆதி கைலாய சிவசூட்சம சிவத்தின் உரை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுரைக்குள்ளிருந்து ஆசிகளை பெறுகின்ற சீடர்களே, உரையாடிக் கொண்டிருப்பவர்கள் மானிடர்களே அல்ல. இது இறை மேடை, இது மானிடன் அமைத்த மேடை அல்ல, இது சிவம் அமைத்த மேடை, சிவம் அமர்ந்திருக்கும் மேடை, சித்தர்கள் அமர்ந்திருக்கும் மேடை, அருள் பால திரிபுர சுந்தரி அமர்ந்திருக்கும் மேடை என்று எண்ணி வலம் வருவோர் எண்ணிக்கையை காண்பதில்லை, எண்ணி நிற்பதை காண்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரும் காலங்கள் சிவசபை காலங்கள், வரும் காலத்தை நிர்ணயிப்பது சிவமகா வாலைச்சித்தனுடைய நிலை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காலதேவனுக்கு கட்டளையிட்டு காலடியில் அடிபணிய வைத்து நவக்கிரகங்களை கட்டளையிடுகின்ற பணிதனை ஏற்று நிற்கின்ற சிவமகா வாலைச்சித்தனை ஏற்று கொண்டோர்கள் இடும் கட்டளையை நவக்கிரகம் கேட்கும் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சச்சங்க நிகழ்வினுடைய அற்புதமான நிகழ்வு நடந்தேறி கொண்டிருக்கின்ற வேளைதனிலே உரையாடுங்கள் சித்தத்தோடு சிவத்தோடு அகத்தியனோடு விஸ்வாமித்திரன் பாம்பாட்டியோடு. நினைக்கின்ற சித்தன் வந்து உரையாடுவான், நினைக்கின்ற இறை வந்து உரையாடும் என்று அகத்தியன் வாழ்த்து கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதாவது அப்பள சொன்ன மாதிரி தான் இது மாதிரி ஒரு நிகழ்வு ஈரேழு 14 லோகங்கள்லையும் எந்த லோகத்துலையும் கைலாயத்தில் கூட நினச்ச நேரத்தில் நினச்ச ஆள்கிட்ட பேச முடியாது. அப்படி ஒரு நிலையை வந்து இந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெரும் நிகழ்வு வந்து எங்களுக்கே இதான் பேரதிசயமாக இருக்குது. நினச்ச நேரத்தில் நினச்ச ஆளுக்களை கூப்பிட்டு கேட்கக்கூடிய நிகழ்வு. எல்லார்ட்டையும் கேளுங்க. பால திரிபுர சுந்தரியை கூப்பிடுங்க, மூகாம்பியை கூப்பிடுங்க, அன்னை சரஸ்வதியை கூப்பிடுங்க, லோக மாதாவை கூப்பிடுங்க, யாரனாலும் கூப்பிடுங்க, தேவர்கள் யாரனாலும் கூப்பிடுங்க, சித்தர்கள் யாரனாலும் கூப்பிடுங்க, பெண் சித்தர்களாக இருந்தாலும் நான் அந்த சித்தர்களையும் கூப்பிடுங்க. ஏன்னா இது வந்து ஆய்வு நிலைக்குள்ளே கொண்டு போகாமல் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அதன் மூலியமாக சிவசபையோட ஆற்றல் என்ன அப்படிங்கிறத பிரபஞ்சத்திற்கு உணர்த்தக்கூடிய நிகழ்வு இது. வந்திருக்கிறவங்க ஆனந்தப்படணும். இவங்களால் யாரையும் கூப்பிட்டு பேச முடியும், பேச வைக்க முடியும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கு உணர்த்தணும். சவால் விட்டு, அதாவது போலிகள் இடையே போலி காவி உடுத்தி அலைகின்ற அதை இதை சொல்லிக்கிட்டு அங்கே இங்கே அதை இதை போட்டுக்கிட்டு அலைகின்ற வேடதாரிகளுக்கு கூட உயர்வான விஷயங்கள் இங்கே இருக்குது, உன்னதமான விஷயங்கள் இங்கே இருக்குது, உத்தமமான விஷயங்கள் இங்கே இருக்குது, சத்தியமான விஷயங்கள் அங்கே இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ட்டு எல்லாரும் பயப்படாமல் கேளுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆளு ஞான வினாக்கள் தொடுக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வினை நிலைகள் வந்து தகர்த்தெறியப்படுது. இல்லங்களில் போய் இறையாற்றல் அமர்ந்து அனுகிரகம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத எல்லார்ட்டையும் சொல்லி உயர்வாக உன்னதமாக உத்தமாக சத்தியமாக பயணப்படுங்க. ஓம் அகத்தீசாய நமக. முதல் கேள்வியை யார் கேட்க போகிறா?
ஓம் அகத்தீசாய நமக.